வள்ளல் பாரி பயிற்சி மையம், பொன்னமராவதி, புதுக்கோட்டை மாவட்டம். முதுகலை ஆசிரியர் பணிக்கான தமிழ் தகுதி தேர்வு. தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் eight four three eight four six zero two five three. Vallal Pari பயிற்சி மையத்தில் நடைபெற்ற தமிழ் தகுதி தேர்வின் விடைத்தாள். நீரின்றி அமையாது உலகு என்று கூறும் நூல் திருக்குறள். மாமழை போற்றுதும் மாமழை போற்றுதும் என்னும் அடி இடம்பெறும் நூல் சிலப்பதிகாரம். சிலப்பதிகாரத்தின் ஆசிரியர் இளங்கோவடிகள். உலக சுற்றுச்சூழல் தினம் ஜூன் மாதம் ஐந்தாம் நாள். கண்மாய் என்பதன் பேச்சு வழக்கு கம்மாய் என்பதாகும். கண்மாயை கம்மாய் என்பது பாண்டி நாட்டு வழக்காகும். கல்லணையின் நீளம் ஆயிரத்தி எண்ணூற்று எண்பது அடிகள். கோட்டையைச் சுற்றியுள்ள நீர் அரண் அகழி எனப்பட்டது. உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே என்றவர் குடபுலவியனார். புறநானூற்றில் இப்பாடல் பதினெட்டாவது பாடலாக அமைந்திருக்கிறது. இந்திய நீர்ப்பாசனத்தின் தந்தை எனப்பட்டவர் சர் ஆர்தர் காட்டன். குளித்தல் என்பதன் பொருள் குளிர்தல் என்பதாகும். குள்ளக் குளிர குடைந்து நீராடி என்னும் பாடலடி இடம்பெறும் நூல் திருப்பாவை. திருப்பாவை என்னும் இலக்கியத்தை பாடியவர் ஆண்டாள். இது முப்பது பாடல்களை உடையது. பலவகை பயன்பாட்டுக்கான நீர்த்தேக்கம் இலஞ்சி எனப்பட்டது. கமலை நீர் பாய்ச்சும் அமைப்புள்ள கிணறு பூட்டை கிணறு எனப்பட்டது. கந்தம் என்பதன் பொருள் மணம் என்பதாகும். மாதவி காவியம் படைத்தவர் தமிழ் ஒளி. நீர்நாடு எனப்படுவது சோழ நாடு. காவிரி ஆறு பாய்ந்து வளம் கொழிப்பதால் நீர்நாடு எனப்பட்டது. வளர் முதல் என்பதன் பொருள் நெல்பயிர் என்பதாகும். வேரி என்பதன் பொருள் தேன் என்பதாகும். திருத்தொண்டத் தொகையின் ஆசிரியர் சுந்தரர். திருத்தொண்டத் தொகையில் பதிமூன்று பாடல்கள் இடம்பெற்றுள்ளன. அறம், பொருள், இன்பம் என்னும் மூன்று பொருள்களின் உறுதி தரும் தன்மையை கூறும் துறை முதுமொழி காஞ்சி. தாட்கு என்பதன் பொருள் முயற்சி என்பதாகும். குளம் தொட்டு கோடு பதித்து என்னும் பாடல் இடம்பெறும் இலக்கியம் சிறுபஞ்ச மூலம். யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கூறும் நூல் புறநானூறு. இப்பாடலை பாடியவர் கணியன் பூங்குன்றனார். தண்ணீர் சிறுகதையின் ஆசிரியர் கந்தர்வன். விர்ச்சுவல் வாட்டர் என்பதன் பொருள் மறைநீர் என்பதாகும். அழகின் சிரிப்பு என்னும் நூலின் ஆசிரியர் பாரதிதாசன். நன்றி, வணக்கம்.